அதிர்ச்சி! பத்து டீம்கள், எதிர்க்கட்சிகள் இத்தனை பிரிவா? நம்ப முடியல. ஆளும் கட்சி ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருக்க, ஆனா எதிரணி மொத்தம் பத்து அணியா உடைஞ்சிருக்கு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும். முழு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாரும் அடுத்த தேர்தலுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஆனா திமுக கூட்டணி ஒரு பக்கம் ஒற்றுமையா இருக்க, எதிர்க்கட்சிகள் நிலைமை தலைகீழா இருக்கு. ஐபிஎல் மாதிரி ஒரே கட்சிக்குள்ள பல பிளவுகள். முதல்ல அதிமுக. எடப்பாடி டீம் ஒரு பக்கம் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இப்போ வெளியேற்றப்பட்ட செங்கோட்டையன் டீம்னு மொத்தம் நான்கு பிரிவா பிரிஞ்சிருக்கு. அத்தனையும் அதிமுக வாக்குகளை பிரிக்கப் போகும் அணியா பார்க்கப்படுது. அடுத்து பாமகவை எடுத்துக்கோங்க. அங்கேயும் நிறுவனர் ராமதாஸ் டீம் ஒரு பக்கம், அன்புமணி டீம் இன்னொரு பக்கம்னு உட்கட்சி மோதல் உச்சமா இருக்கு. ஒவ்வொரு டீமும் நாங்கள் தான் ஒரிஜினல்னு சண்டை போடுறாங்க. இதனால தென் மாவட்டங்கள்ல அதிமுகவின் முக்குலத்தோர் வாக்குகள் பல பிரிவுகளா சிதறும் அபாயம் இருக்கு. இது நம்ம நாகர்கோவில், மதுரை போன்ற பகுதிகளில் நேரடியா தாக்கத்தை ஏற்படுத்தும். இது மட்டுமல்ல, பாஜகல கூட தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன் டீம் ஒரு பக்கம், முன்னாள் தலைவர் அண்ணாமலை டீம் இன்னொரு பக்கம்னு பவர் கேம் நடக்குது. இருவரும் கட்சியை தங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வர பாக்குறாங்க. ஆக்ரோஷமான அணுகுமுறைக்கு பெயர் போன அண்ணாமலை டீம் மீண்டும் கட்சியை தன் வசம் கொண்டு வர முயற்சி பண்றதா சொல்றாங்க. அடடா, இவங்க எல்லாரையும் விட புதுசா வந்த தமிழக வெற்றிக் கழகம், அதாவது தவகேல கூட பிளவு தெரியுது. புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம், ஆதவ் அர்ஜுனா இன்னொரு பக்கம்னு அமைப்பு கட்டமைப்பிலும் களப்பணியிலும் கருத்து வேறுபாடு நிலவரதா செய்திகள் வருது. இது விஜயன் மக்கள் ஆதரவை களத்துல பெருக்க போறதுக்கு பெரிய சவாலா அமையலாம். ஒரு பக்கம் ஆளும் கட்சி, இன்னொரு பக்கம் பத்து அணிகள். அரசியல் களத்துல இவ்வளவு டீம்கள் பிளவுபட்டிருந்தா வாக்குகள் பிரிஞ்சு முடிவுகள் எப்படி இருக்கும்னு பெரிய கேள்வியா நிக்குது. இந்த மோதல்கள் எல்லாமே வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி எதிர்க்கட்சிகளின் பலத்தை ரொம்பவே குறைக்க வாய்ப்பு இருக்கு. இதத்தான் திமுகவும் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. சரி, இவ்வளவு டீம்கள் பிளவுபட்டிருக்கே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது யாருக்கு சாதகமா அமையும்? உங்க கருத்தை காமெண்ட் செக்ஷன்ல உடனே சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு இந்த உண்மையை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பத்து டீம்களின் மொத்த பலத்தை பார்ப்போம்.